பொன்னி சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையுடைய பயோகிராஃபியும் அவங்க யார் அப்படிங்கிறதையும் அவங்கள பற்றி தெரியாத சில சுவாரஸ்யத்தைகளையும் அவங்களுடைய பயோகிராஃபியும் இப்போ இந்த பார்க்கலாம். பொன்னி சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் நடிக்கும் நடிகையுடைய நிஜ பெயர் தர்ஷிகா. இவங்க டிசம்பர் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தாங்க. தர்ஷிகா சின்ன பிள்ளையா இருக்கும்போதே அவங்க அப்பா அவங்க அம்மா விட்டுட்டு போயிட்டாராம். அவங்களுடைய அம்மா தான் தர்ஷிகாவை சிங்கிள் மதராக இருந்து வளர்ந்துருக்காங்க. இதனால் தர்ஷிகா சின்ன வயசுலேயே ரொம்பவே கஷ்டங்களை அனுபவிச்சு தான் வளர்ந்தாங்களாம். அவங்க அம்மா படுற கஷ்டத்தை பார்த்து வளர்ந்த தர்ஷிகா அவங்க ரொம்பவே பொறுப்புள்ள பொண்ணாதாங்க வளர்ந்துருக்காங்க. இவங்க படித்து முடிச்சதும் ஃபஸ்ட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களாம். தர்ஷிகா தன்னுடைய கெரியரை மாடலிங்கில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபிட்னஸ் ஃப்ரீக்காகவும் இருந்திருக்காங்க. தர்ஷிகாவுக்கு சீரியல் நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ஆடிஷனில் கலந்துக்கிட்டாங்களாம். டும் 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 சீரியல் மூலமாக தான் சின்னத்திரைக்கு நடிகையாக அறிமுகமானவங்க தான் தர்ஷிகா. அதன் பிறகு பல சீரியல் நடிச்சிருக்காங்க. அதாவது தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் நடிச்சது மூலமாக தான் ரசிகரிடையே மிகவும் பிரபலமானாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். தென்றல் வந்து என்னை தொடும் சீரியலில் ராதா அப்படிங்கிற கேரக்டரில் ஆட்டோ டிரைவர் நடிச்சிருந்தாங்க. அந்த சீரியலில் அவங்க நடித்தாங்க அப்படிங்கிறத விட வாழ்ந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சீரியலில் கடைசியில் அவங்க இறந்து போகிற மாதிரிலாம் நடிச்சிருந்தாங்க. தாலாட்டு சீரியலில் ஹீரோயினோட தங்கச்சி கதாபாத்திரத்தில் தர்ஷிகா நடிச்சிருந்தாங்க. தற்சமயம் பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க பொன்னி சீரியலில் பிரீத்தி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. பொன்னி சீரியலில் பிரீத்திக்கு கல்யாண ஏற்பாடு நடக்கும். கல்யாணம் வரையும் வந்து கடைசியில் பிரீத்திக்கு கல்யாணம் ரெண்டு பேரும். இவங்களுடைய கல்யாணன்றதுக்கு முக்கிய காரணம் ஹீரோயின் தான் அப்படின்னு தெரிஞ்சு அந்த சீரியலில் ஹீரோயினை பழி வாங்குற மாதிரி தர்ஷிகா அவங்க நடிச்சிருந்தாங்க. தர்ஷிகா உங்களுக்கு டான்ஸுண்டா ரொம்பவே பிடிக்குமா? ஜோடி are you ready நிகழ்ச்சியில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டு அதில் ஃபினாலே வரைக்கும் போயிட்டு செம்மையை பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. தர்ஷிகாவுக்கு சொந்தமாக வீடு ஒன்று வாங்கினு ஆசை இருக்காங்க. தர்ஷிகா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு அடுத்தடுத்து சீரியல் வாய்ப்புகள் கிடச்சி சீரியலில் நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. தற்சமயக்கு பிரபல தொலைக்காட்சியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்க சிறப்பு நிகழ்ச்சி சீசன் எயிட்டில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக கலந்துக்கிட்டாங்க. அந்த வீட்டுக்குள்ளே போனோடனே அவங்களுக்கு கேப்டன் பதவியும் கிடச்சிச்சு. அந்த நிகழ்ச்சியில் இருக்கும்போது இவங்க சௌந்தர்யாவை பேசுனது வெளியிலேருந்து பார்க்கும்போது சௌந்தர்யாவுக்கு நிறைய சப்போர்ட் கிடச்சிச்சு. ஆமாங்க, அந்த நிகழ்ச்சியில் சௌந்தர்யாவை பார்த்து இவங்க ஆம்பளை வாய்ஸில் ஏன் பேசுகிற, பொம்பளை குரலில் பேசுன்னு சொன்னாங்க. இதை பார்த்த ரசிகர்கள் பலருக்கும் சௌந்தர்யாவுக்கு நிறைய ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தர்ஷிகாவுக்கு டான்ஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத நிரூபிக்கும் விதமாக வீட்டுக்குள்ளே ஆர்ஜி ஆனந்தி அவங்க பாட்டு பாட தர்ஷிகா ரொம்ப அழகாகவே டான்ஸ் ஆடினாங்க. அவங்க டான்ஸை பார்த்து எல்லாருமே மெய் சிலுத்து போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த அளவுக்கு தர்ஷிகா ரொம்ப அழகாக டான்ஸ் ஆடிருந்தாங்க. கடந்த வாரமே நிகழ்ச்சியில் வீட்டுக்குள்ளே பணப்பெட்டி வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் இந்த வாரம் தான் பணப்பெட்டி வைக்கப்பட்டது. பணப்பெட்டியில் வைக்கப்படும் தொகையானது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வழக்கமாக பெட்டி எடுப்பவங்க பணப்பெட்டி எடுத்துக்கிட்டு நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறிடணும். லாஸ்ட் சீசன் வரையும் அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டியை எடுப்பவர்கள் கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் எடுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி நிகழ்ச்சி டீம் அறிவிச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியோட கிராண்ட் ஃபினாலே வந்து ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்குது. இந்த நிகழ்ச்சியில் யார் டைட்டில் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி இருந்து தான் பார்க்கணும். தர்ஷிகா அவங்கள உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதையும், அவங்க நடித்த எந்த சீரியல் உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை உங்களுக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.